புதிய அப்படிங்கிறதுனுடைய விளக்கம் என்ன புதிய ஆட்சி அப்படி என்ன புதிய ஆட்சி அந்த ஆட்சியில் ஊழல் லஞ்சம் இருக்குமா இருக்காது கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை இருக்குமா இருக்காது அந்த ஆட்சியில் இந்த மாதிரி இந்த சாராய கடைகள் இருக்குமா இல்லை மூடப்படுமா அந்த ஆட்சியில் ஆறு மணல் அள்ளப்படுமா மலைகள் மணலாக நொறுக்கி கோரியா வெட்டி ஏற்றப்படுமா இல்லை தடுக்கப்படுமா நிலத்தின் வளங்களெல்லாம் கொள்ளையடிக்கப்படுமா இல்லை பாதுகாக்கப்படுமா என்ன செய்யப்படும் கல்வியின் தரம் அப்படியே உயர்ந்துருமா தனியார் முதலாளிகளுக்கு இணையான தரத்தில் அரசு குடிகளுக்கு கல்வியை கொடுத்துருமா தனியார் மருத்துவமனை அப்போலோ ராமச்சந்திரா எம்ஜி ராமச்சந்திரா அல்லது காவிரிக்கு இணையான மருத்துவத்தை தாத்தா பேரில் எம்ஜி இருந்து ஓமந்தூரார் பேரில் இருக்க அரசு மருத்துவமனையில் தரத்தை உயர்த்திடுமா இல்லை என்ன என்ன நடந்துடும் புதிய ஆட்சின்னா என்ன ஆட்சி பசி இல்லாத மக்கள் உறங்க போவாங்களா என்ன நடந்துரும்னு சொல்லுங்கள் புதிய ஆட்சி இதுவரை இருந்ததுலேருந்து புதுசு என்ன புதுசு சாலை சரியாக போட்டுருவியே தடையிட்ட மின்சாரம் கொடுத்துருவியே போக்குவரத்து சரியாயிரும் என்ன இங்கே வந்து பெண்களுக்கு மட்டும் இலவச பஸ்ஸு பாஸ் நீங்கள் வந்து ஆண்களுக்கு இலவச பஸ்ஸு பாஸ் மொத்தமாக பஸ்ஸை சும்மா ஓட்டுவீங்க கண்டக்டர் காசு டிரைவர் காசு யார் எங்கள் சொத்தவத்துக்கிட்டேருந்து கொடுப்பீங்களா எங்ககிட்டேருந்து எடுத்து கொடுப்பீங்களா இதில் என்ன இது இதெல்லாம் இது ஒரு ஆட்சி இது ஒரு ஆட்சி மாற்றம் இதில் என்ன ஆட்சி மாறி என்ன ஆகுது போன தடவை வேறுதாக இருந்தார் ஐயா எடப்பாடி ஐயா இப்போ இந்த தடவை வெறும் திருப்பி ஆளை மாற்றி மாற்றி உட்கார வைப்பீங்க ஆட்சி முறை மாறுமா ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான நிர்வாகம் வருமா அதானே கேள்விங்க பசி பஞ்சமில்லாத ஒரு நாடாக இதை படைப்பீங்களா பாலுக்களாத குழந்தை வேலைக்கு அலையாத இளைஞன் கல்விக்கு வேங்காத மாணவன் இதுதான் என் கனவு இந்தியானா அடிமை இந்தியாவில் இந்த முழக்கத்தை முன் வச்சான் பகத்சிங் விடுதலை பெற்று எண்பது ஆண்டுகள் தொற்றுச்சு இன்னும் இந்த முழக்கம் தான் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க பல கோடிக்கணக்கான பச்சிலம் குழந்தைகள் பச்சையோடு படுக்கச்சு கொடுமையை தொடக்க வழி இல்லை தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க அதே குடிக்க வச்சு அதே தாலியாக அவங்களே இருப்பாங்க இதெல்லாம் ஒரு ஆட்சி முறை இதெல்லாம் ஒரு ஆட்சி போய்கிட்டே இருக்கும்போது பேருந்து சக்கரம் கலண்டு ஓடும் இந்த பஸ்ஸு ஓசியாக ஓடான்னா இல்லை போடக்கூடிய ஓடக்கூடிய பழையரும்பைலாம் பஸ்ஸுன்னு ஓட்டிக்கிட்டு இருவீங்க பண்ணுற பாடு ரேசன் அரிசி போடுறீங்க இலவசம் எந்த அமைச்சர் வீட்டில் அதை வாங்கி சமைப்பீங்க எந்த சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் வீட்டில் சமைப்பீங்க தரம் இருக்க ஒரே நெல் ஒரே அரிசி கடைக்கு விற்பனைக்கு போகும்போது தரமாக இருக்குது அதே நெல் அதே அரிசி மக்களுக்கு சேவைக்கு மக்கள் விநியோகத்துக்கு வரும்போது நாத்தம் அடிக்குது இடையில என்ன நடக்குது ஒரு மாறுதல் சொல்லுங்க ஆட்சி மாறு புதிய சவக்குழியா இருக்கு அருமையான சாலைகள் தடையற்ற மின்சாரம் ஐயோ மழை நீர் அப்படி விழுந்த உடனே எங்க விழுந்ததா இல்லையான்னு தெரியாது உருண்டு ஓடிடும் அப்படியே சிங்கப்பூர் மாதிரி அமெரிக்கா மாதிரி அப்படியே மலேசியா மாதிரி அப்படி ஓடிடும் அப்படியேதான் இருக்காங்க அந்நிய முதலிடம் கொண்டு வர எல்லா நாட்டுக்கும் புரியல இங்கிருந்து கொஞ்சம் நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடாதா சிங்கப்பூர்லாம் இப்படி தான் இருக்கா இப்படி தான் மலேசியா சிங்கி இப்படி மற்ற நாடுகள்லாம் இருக்கா வெள்ளத்தில் மிதக்குதா சாலையில் நீர் தேங்குதா அறுபது ஆண்டுகளாக ஆண்டு தலைநகரில் தண்ணி வடிஞ்சோட வாய்க்கால் வெட்டாத நீங்கள் என்ன ஆட்சி மாதிரி என்னாக போகுது சொல்லுங்கள் தம்பி வெள்ளத்தில் மிதத்து விட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்குறதெல்லாம் ஆட்சி வெள்ள நீர் வடிந்து வெள்ள நீர் தேங்கி மக்களை மிதக்க விடாமல் தடுக்கிறது இருக்கோ வெள்ளம் வடிந்து ஓட எவ்வளவு மழை பெஞ்சாலும் போய் இந்த இடத்துல சேர முடான்னு அதுக்கு வழி செய்கிறதான் ஆட்சி அப்படி ஆட்சி வருமா வருமா அப்புறம் வந்து புதிய போடுறீங்க இருக்கிற கூட்டத்துக்கு போட்டி எனக்கு யாருமே போட்டி இல்லை உலகத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு போட்டி சொல்லுங்க என் கோட்பாடுக்கு என் கோட்பாட்டுக்கு சொல்லுங்க சாமிக்கு பேசுவீ வாழுகிற பூமிக்கு பேசுற ஒரு கட்சி சொல்லுங்க நான் மலையை பேசுனா மரத்தை பேசுனா கடலை பேசுனா மணலை பேசுனா தண்ணீரை பேசுனா சீரிக்கிறீ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்கள உங்களுக்கு படிப்பறிவு எதுக்கு உங்களுக்கெல்லாம் எதுக்கு பள்ளி கல்வி என்ன அறிவியல்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க புவியன்னு ஒரு பாடம் படிக்கிறீங்க எதுக்கு படிக்கிறீங்க மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துடும் பறவை வெச்சிகள் வாழ்ந்துடும் ஆனால் அது இல்லாமல் நீங்கள் வாழ முடியுமா இப்போ இந்த அடிப்படை தெரியாதவன் நீ எப்படி இயற்கையின் பரிணாமத்தில் கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனிதன் இத்தனை விலங்குகள் இருக்குது இத்தனை உயிர்கள் இருக்குது ஏதாவது இயற்கைக்கு பேரிடர் இருக்கா இந்த மனுஷ பயலால் தான் காரணம் இந்த பேராசை மீனம்பாக்கத்தில் விண்ணூர்து நிலையம் இருக்கிறது தேவை ஐயாயிரம் ஏக்கரில் பரந்தூரில் கட்டப்போடும் பேராசை முதலாளிகளில் லாப தேவை ஏற்கனவே என் தாத்த பேரில் ரெண்டு துறைமும் இருக்குது ஒன்று தாத்தா காமராஜ் பேரில் இன்னொரு என் பாட்டை வாகூசி பேர் அது போதும் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் துறைமுகம் கட்டப்போகிறேங்கிறது தேவையில்லை இல்லது பேராசை கோயம்பேடு பேருந்து நிலையமே எனக்கு போதும் யாரும் நாங்களுக்கு வசதி இல்லைன்னு வீதியில் நின்று போராடில்ல பேருந்தை மறித்து போராடலை என் மக்கள் அப்புறம் நானூற்றி பத்து கோடிக்கு கிளாம்பாக்கத்துக்கு எதுக்கு தூக்கிட்டு போனேன் எதுக்கு தூக்கிட்டு போனேன் அது பேராசை கமிஷன் ஏதாவது வேற ஏதாவது கார்னர் இருக்கா சொல்லு இருக்கா சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதில் அப்படி அப்படி வரும் ஐம்பது ஆண்டு பறந்து போகிறவங்களுக்கு வசதி சீரிய விண்ணுரு தினம் பசியோடு இருக்குன்னு பற்றி கொஞ்சம் யோசிச்சு அதை மாதிரி பறந்து போகிறவனை பற்றி கவலைப்படுற எட்டு வெளிச்சாலை இதுக்கு வேகமாக சென்னைக்கு போய் போய் என்ன பார்ப்பேன் சினிமா பார்ப்பேன் இல்லை சீரியல் பார்ப்பேன் இல்லை சிந்திச்சதுன்னு படைக்க போறியா என்ன பண்ண போகிற ஏதோ ஒன்று மலையை வெட்டி ரோடை போட்டுடணும் காடை அழித்து ரோடை போட்டுடணும் வேகமாக போகணும் வீட்டுக்கு போவியா சுடுகாட்டுக்கு போவியா எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் அவங்க தெளிவாக தான் சொல்கிறாங்க எங்களுக்கு எனக்கு யாரும் போட்டி இல்லை எனக்கு போட்டியிருக்கா என் கருத்துக்கு போட்டியிருக்கா ஒருத்தர் இருமொழி கொள்கை பாரு ஒருத்தருக்கு கொள்கைனாவே என்னன்னு தெரியாது நான் ஒரே மொழி கொள்கை தமிழ் என் உயிர் மொழி கொள்கை தமிழ் எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எங்கள் மொழி தமிழில் கற்போம் எங்கள் இனம் வாழ இந்த கோட்பாடு யாராவது சொல்லுவாங்களா அவர்கள் திராவிடர்கள் என்கிறார்கள் நாங்கள் தமிழர்கள் என்கிறோம் அப்போ அவர்களுக்குள்ளே தான் போட்டி அவர்கள் ஊழல் லஞ்சம்ங்கிறாங்க நாங்கள் உண்மை நேர்மைங்கிறோம் அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்குறாங்க நாங்கள் வாக்கை விற்கக்கூடாதுங்கிறோம் மதிப்புமிக்க கருவி ஜனநாயகத்தில் மக்களுக்கு இருக்கிற மதிப்புமிக்க வலிமையான உரிமை வாக்குங்கிறோம் அதை விற்கக்கூடாதுங்கிறோம் மக்களை வாக்கை விக்கிற சந்தையாக மாற்றினது யாரு இந்த கட்சிகள் ஓட்டுக்கு காசு கொடுக்கற கட்சிகளுக்குள்ள போட்டி அப்போ அவங்க சரியாக தானே சொல்றாங்க நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு செலவு பண்ணுவாங்க நான் அந்த வட்டி காசை கூட செலவு பண்ண எங்களுக்கு வசதி இல்லை அப்போ வேற ஏதான நாங்கள் அந்த போட்டியில் இல்லை தானே ஏதாவது சரிதானே அண்ணன் சொல்றது போட்டியில் இல்லை அவங்க எனக்கு போட்டி இல்லை எனக்கு யாருங்க போட்டி இல்லை நினைக்கிறாங்கங்கிறது என்ன கேள்வி என்ன நினைக்கிறாங்க தான் மக்களுக்குள்ளே அந்த ஒரு அறச்சீற்றம் இல்லை அது ஐயா சகாயம் ஏதாவது அடிக்கடி கொடுப்போம் அறச்சீற்றம் இல்லை ஒரு சின்னந்து எழுதுகிறாங்க அது கொஞ்சம் நேரம் இருக்குது அப்போ இந்த தேர்தல் நேரத்தில் அப்படி தனியுது அது தனிஞ்சிடுது அது ஒரு சின்ன சமரசம் ஆயிடுது சகிப்புத்தன்மை வந்துடுது அவங்களுக்கு தெரியாத அந்த தொடர் தான் அடிமை பிறக்குறான்னு தெரியல அடிமை உணர்வு எங்கே பிறக்குது அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க புனிதமான போராளிங்கிறாங்க நபிகள் ஆனால் இங்கே அப்படி இல்லையே அநீதியை கண்டு அச்சம் கொண்டு எதிர்த்து நிற்க துணிவில்லாமல் சமரசம் சகித்து கொள்ளுகிறாங்க அது தொடர்ச்சியாக சகித்து கொள்ளும்போது அடிமையாக அடிமை மனநிலை வந்துடுது அதாங்க நடக்குது என் மக்களுக்கு ஒன்று இருக்குது என் அன்பு உடன்பிறந்தார்களே என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே என் மக்கள்கிட்ட ஒன்று இருக்குது அடர்த்தியான வறுமை இருக்குது ஏழ்மை இருக்குது அது ஒரு குழந்தையை பெறுது அது அறியாமைன்னு ஒரு குழந்தையை பெறுது இந்த அறியாமையும் இந்த வறுமையும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெறுது அதுக்கு பேர் மறதின்னு பேர்